அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சரஸ்வதி தேவிக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுவது வசந்த பஞ்சமி நாளாகும். இந்த நாளில் தெரியாமல் கூட இந்த தவறை செஞ்சு விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசந்த பஞ்சமி நாள் சரஸ்வதி தேவியை வழிபடுவதற்கு உண்டான நாளாகும். வசந்த பஞ்சமியை ஸ்ரீ பஞ்சமி அல்லது சரஸ்வதி பஞ்சமி மற்றும் வசந்த பஞ்சமி என்றும் கூறுவாங்க. கல்வி, அறிவு, இசை, கலை ஆகியவற்றின் அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் சரஸ்வதி தேவி. இந்த வசந்த பஞ்சமி நாளில் சரஸ்வதி தேவியை வணங்கினால் கல்வி மற்றும் கலைகளில் சிறந்து விளங்கலாம். வசந்த பஞ்சமி நாளில் மஞ்சள் நிறம் சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. சரஸ்வதி தேவிக்கு மஞ்சள் நிற ஆடையை சாத்துவார்கள். சாமந்திப்பூ போன்ற மஞ்சள் நிறத்தான பூக்களை கொண்டு மாலை போட்டு பூஜை செய்வார்கள். வசந்த பஞ்சமி நாளில் சரஸ்வதி தேவிக்கு உகந்த நிறம் மஞ்சள் நிறமாகும். அதே போல பக்தர்களும் கூட மஞ்சள் நிறத்திலான ஆடைகளை அணிந்து கொள்வார்கள் அன்றைய நாளில். கலை, அறிவு, ஞானம் ஆகியவற்றின் அதிபதியாக விளங்கக்கூடியவள் சரஸ்வதி தேவி. சரஸ்வதி பூஜை, அதாவது விஜயதசமி என்று குழந்தைகளை ஆரம்ப பள்ளிகளில் எப்படி சேர்ப்பார்களோ அதே போல வசந்த பஞ்சமி என்றும் பலரும் தங்களது குழந்தைகளை ஆரம்ப பள்ளியில் சேர்ப்பார்கள். அன்றைய நாளில்தான் முதன் முதலாக குழந்தைகள் கல்வி கற்க தொடங்குவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நாளில்தான் குழந்தைகள் கல்வி கற்க தொடங்கினார்கள் சரஸ்வதியின் தேவியின் அருளால் அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வசந்த பஞ்சமி கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் காலை ஏழு ஒன்பது மணி முதல் மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து மணி வரை சரஸ்வதி தேவிக்கு பூஜை செய்ய உகந்த நேரமாக பார்க்கப்படுகிறது. அன்றைய நாளில் நல்ல நேரம் ஐந்து மணி நேரம் இருபத்தி ஆறு நிமிடங்கள் நீடித்திருக்கும். வசந்த பஞ்சமி நாளில் மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு சரஸ்வதி தேவிக்கு பூஜை செய்வது மிக உயர்ந்ததாக பார்க்கப்படுகிறது. வசந்த பஞ்சமி திதி பிப்ரவரி இரண்டாம் தேதி காலை ஒன்பது பதினாலு முதல் பிப்ரவரி மூணாம் தேதி காலை ஆறு ஐம்பத்தி ரெண்டு மணி வரை நீடிக்கிறது. ஆடி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் பஞ்சமி திதி கருட பஞ்சமி என்று நாக தோஷங்களை போக்கும் சக்தி வாய்ந்த நாளாக பார்க்கப்படுகிறது. ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்து வரும் நாள் ரிஷி பஞ்சமி குரு தோஷங்களை போக்கும் நாளாகும். தை மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி வசந்த பஞ்சமியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சஷ்டி திதி முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உண்டான நாளாகும். அதே போல சதுர்த்தி திதி விநாயகப் பெருமானை வழிபடுவதற்கு உண்டான நாளாகும். பஞ்சமி திதி நாளில் பெண் தெய்வங்களை வழிபடுவதற்கு உண்டான நாளாகும். பஞ்சமி நாளில் வராகி அம்மன் அம்மன் வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். ஒரு சில மாதங்களில் வரும் பஞ்சமி திதி மிகவும் விசேஷமானதாக பார்க்கப்படுகிறது.
கல்விக்கும் கலைகளுக்கும் ஞானத்துக்கும் அதிபதியான சரஸ்வதி தேவி அவதரித்த நாள்தான் வசந்த பஞ்சமி என்று அழைக்கப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜை விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. வட மாநிலங்களில் இந்தியாவின் தை மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி நாள் அல்லது தை மாத அமாவாசைக்கு அடுத்து வரும் பஞ்சமி சரஸ்வதி தேவி அவதரித்தார் என்று கூட கூறப்படுகிறது. இதனை வசந்த பஞ்சமியாக கொண்டாடுகிறார்கள். உலகத்தை பிரம்மதேவர் படைத்த பிறகு அவரது கையில் இருந்த கமண்டலத்திலிருந்து சிறிய ஒரு துளி நீர் கீழே விழுந்தது. அந்த நீரிலிருந்து உருவானவர்தான் சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவி உருவான நாள்தான் வசந்த பஞ்சமியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்றைய நாளில் கல்வி, கலை மற்றும் ஞானத்தில் சிறந்து விளங்கக்கூடிய சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதால் நமக்கும் கல்வி, ஞானம், கலை ஆகியவற்றில் சிறந்து விளங்கலாம். தமிழ்நாட்டில் சரஸ்வதி தேவிக்கு உரிய நாளான விஜயதசமி அல்லது சரஸ்வதி பூஜை என்று குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பாங்க. அதுபோல் வட மாநிலங்களில் வசந்த பஞ்சமி அன்னைக்கு பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பாங்க. வசந்த பஞ்சமி நாளில் சரஸ்வதி தேவியை வழிபடுவதால் சரஸ்வதி தேவிக்கு பூஜை செய்வதன் மூலமாக கல்வி மற்றும் கலைகளில் சிறந்து விளங்கலாம். சரஸ்வதி தேவிக்கு பிடித்த நிறமானது மஞ்சள் நிறமாகும். மஞ்சள் நிற உடைகளை அணியலாம். மஞ்சள் நிற பிரசாதம், மஞ்சள் நிற பூக்களை வைத்து சரஸ்வதி தேவிக்கு வழிபாடு செய்யலாம். வசந்த பஞ்சமி நாளில் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வசந்த பஞ்சமி நாளில் தீய சொற்களை பேசக்கூடாது. எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். வசந்த காலத்தை வரவேற்கும் விதத்தில் வசந்த பஞ்சமி கொண்டாடப்படுகிறது. வசந்த பஞ்சமி நாளில் மரங்களையோ செடிகளையோ வெட்டவோ அல்லது பிடுங்கி எறியவோ கூடாது. வசந்த பஞ்சமி நாளில் விரதமிருந்து எளிமையான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வசந்த பஞ்சமி வசந்த காலத்தின் தொடக்கத்தையும் மற்றும் சரஸ்வதி தேவியின் வழிபாட்டையும் குறிக்கும் பண்டிகையாகும். வசந்த பஞ்சமி நாள் என்பது தடைகளை நீக்கி வெற்றிகளை தரக்கூடிய சக்தி கொண்ட நாளாக, புனித நாளாக பார்க்கப்படுகிறது. புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கும் கல்வியில் முன்னேற்றம் அடைவதற்கும் முக்கியமான வ முடிவுகளை எடுப்பதற்கும் இது ஒரு சிறந்த நேரமாக பார்க்கப்படுகிறது. வசந்த பஞ்சமி அன்று மஞ்சள் நிற ஆடையை அணிந்து கொண்டு உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் சரஸ்வதி கோவிலுக்கு சென்று சரஸ்வதி பூஜை செய்ய வேண்டும். மஞ்சள் பூக்கள் அல்லது வெள்ளை இனிப்புகளை வைத்து சரஸ்வதிக்கு வந்தனம் பாராயணம் செய்ய வேண்டும். அன்றைய நாளில் விநாயக பெருமானையும் சரஸ்வதி தேவியும் வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள தடைகள் அனைத்தும் நீங்கும். ஞானத்தின் அடையாளமாக விளங்கக்கூடிய சரஸ்வதி தேவியின் அருள் பரிபூரணமாக. வியாபாரம் மற்றும் தொழில் வளர்ச்சிக்கான பூஜைகளை செய்யும் பொழுது வியாபார புத்தகங்கள், வியாபார அட்டைகள், பேனாக்கள் அல்லது வேலை தொடர்பான ஏதாவது ஒரு பொருட்களை பூஜை செய்யும் இடத்தில் வைத்து அவற்றிற்கு தீர்த்தம் தெளிக்க வேண்டும். பின்பு பூஜைகள் செய்ய வேண்டும். பூஜைகள் செய்து முடித்த பின்பு வசதியற்ற குழந்தைகளுக்கு புத்தகங்கள், பேனாக்கள், நோட்டுகள், படிப்பு சம்பந்தமான எந்த பொருட்கள் வேண்டுமானாலும் தானமாக கொடுக்கலாம். அவ்வாறு கொடுப்பதன் மூலமாக சரஸ்வதி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த நாளில் கல்விக்கு உதவுவதால் ஒருவரின் அறிவு, ஞானம், கலை ஆகியவற்றில் சிறந்து விளங்கலாம் என்று கூறப்படுகிறது. வசந்த பஞ்சமி என்பது தை மாதத்தில் வரும் மிக முக்கிய நாளாகும். மாதந்தோறும் இரண்டு முறை பஞ்சமி திதி வந்தாலும் தை மாத வளர்பிறையில் வரும் பஞ்சமி திதி வசந்த பஞ்சமி என்று அழைக்கப்படுகிறது. சிறப்புக்குரிய நாளாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாள் மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் கொண்டாடப்படுவது வழக்கமாகும். இந்த நாளில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடலாம். சரஸ்வதி ஜெயந்தி, சரஸ்வதி பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி என பல பெயர்களால் வசந்த பஞ்சமியை அழைக்கிறார்கள். தீபாவளி என்பது மகாலட்சுமிக்காக கொண்டாடப்படும் பண்டிகையாகும். அதே போல நவராத்திரி என்பது துர்க்கையம்மனை வழிபடுவதற்கு உண்டான பண்டிகையாகும். வசந்த பஞ்சமி என்பது சரஸ்வதி தேவியை கொண்டாடும் நாளாகும். இந்த நாளில் சரஸ்வதி தேவியை வழிபடுவதால் ஞானம், கல்வி, கலைகள், இசை போன்ற துறைகளில் சிறந்து விளங்கலாம். வாழ்க்கையில் உயர்ந்த நிலை, உயர்ந்த பதவி, தலைமை பதவி, அரசு வேலை ஆகியவற்றிற்கு காரணமாக கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் பஞ்சமி திதியும் இணைந்து வருவது மிக சிறப்பானதாகும். பிப்ரவரி இரண்டாம் தேதி வசந்த பஞ்சமி அன்று காலை ஒன்பது பதினாலு முதல் பகல் பன்னிரெண்டு முப்பத்து மூணு வரையிலான நேரத்தில் சரஸ்வதி தேவிக்கு பூஜை செய்ய உகந்த நேரமாகும். புதிய கலைகளை, பயிற்சிகளை துவங்க நினைப்பவர்கள் இந்த நாளில் துவங்குவது சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். சரஸ்வதியின் தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வசந்த பஞ்சமி அன்று என்ன செய்யலாம் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. வசந்த பஞ்சமி அன்று மஞ்சள் நிற உடைகளை அணிந்து கொள்வது நல்லது. மஞ்சள் நிறம் அன்பு, செல்வ வளம், தூய்மை ஆகியவற்றை குறிப்பதாகும். சரஸ்வதி தேவியின் சிலையை மலர்களால் அலங்கரித்து கொள்ள வேண்டும். சரஸ்வதி தேவிக்கு பூஜை செய்யும் பொழுது கேசரி படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். மாணவர்கள் புத்தகங்களை சரஸ்வதி தேவியின் படத்திற்கு முன்னாடி வைத்து வணங்கி சரஸ்வதி தேவியின் அருளை பெற வேண்டும். வசந்த பஞ்சமி நாளில் பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களில் பட்டம் விடும் திருவிழா நடத்தப்படுவது வழக்கமாகும். சரஸ்வதி தேவி அறிவு மற்றும் கல்வியின் தெய்வம். அவளுக்கு நான்கு கைகள் இருக்கின்றன. அவை ஈகோ, புத்தி, விழிப்புணர்வு மற்றும் மனம் ஆகியவற்றை குறிக்கின்றன.
தேவியின் இரண்டு கைகளில் ஒரு தாமரை மற்றும் வேதங்களை ஏந்தியிருக்கிறாள். தேவி மற்ற இரண்டு கைகளிலும் வீணையை வாசிக்கிறாள். வெள்ளை அன்னத்தின் மீது சவாரி செய்கிறாள். தேவி அணிந்திருக்கும் வெள்ளை நிற ஆடையானது தூய்மையை குறிக்கிறது. சரஸ்வதி தேவி தாமரையின் மீது அமர்ந்திருப்பது அவளுடைய ஞானத்தை குறிக்கிறது. அவளுடைய அன்னம் மக்களுக்கு நல்லது கெட்டதை கண்டறியும் ஆற்றல் கொண்டிருக்க வேண்டும் என்பதை குறிப்பதாகும். சரஸ்வதி தேவி அனுபவத்தை நன்கு அறிந்தவர் ஆவார். அம்மன் மயிலின் மீது அமர்ந்திருப்பதை காணும் போது வலிமையான ஈகோவை ஞானத்தை தடுக்க முடியும் என்பதை நினைவுபடுத்துகிறது. விஜயதசமி அல்லது சரஸ்வதி பூஜையை போன்றே வசந்த பஞ்சமியும் குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கும் நாளாக விளங்குகிறது. அன்றைய நாளில் குழந்தைகளை பள்ளியில் சேர்த்தால் கல்வி, செல்வம், அறிவு, ஞானம் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். புதிய தொழில் தொடங்குபவர்கள் அன்றைய நாளில் புதிய தொழிலை தொடங்கலாம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கள். Thank you friends.